அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். நம்ம Hunger To Finger சேனலில் இன்றைக்கி ஒரு one pot recipe பார்க்க போகிறோம். அது பச்சை பயிறு சாதம். அது செய்கிறதுக்கு குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்ந்து பொரிய விடணும். அதுக்கு பிறகு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடியாக நான் நறுக்குன பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு, அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் பூண்டை கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து உப்பு சேர்த்து குழைய வதக்கிக்கணும். இது மூடி போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். இது நல்லா வதங்கினோன்னா மசாலா ஆட் பண்ணணும். நான் மறந்துட்டு தண்ணியை ஊற்றிட்டேன். நீங்கள் மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி வந்து ஒரு உலக்கு அரிசி, அப்புறம் அந்த பச்சை பயிறு இதுக்கு நான் வந்து 2.5 எடுத்திருக்கேன் கணக்கு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மசாலா வந்து மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது ரொம்ப மசாலா இல்லாமல் மைல்டாக தான் இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பயிரை நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த தண்ணியோட சேர்த்து இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு உப்பு தேவையான அளவு இருக்கான்னு பார்க்கணும். இது கொதிக்க விட்டுறலாம். இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து வரும் பொழுது தோசைக்கல் வச்சு அது மேலே குக்கர் வச்சு நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அதை நம்ம குக்கரை மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த ரைஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது லஞ்சு recipe யை நம்ம வச்சுக்கலாம். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இது 10 நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு எடுத்து எலுமிச்சை சாறு, கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.